ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற கார்த்திகை மாதத்துல மாதம் முழுவதுமே நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபம், கடன் பிரச்சனையை காணாமல் போக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீபம். கார்த்திகை மாதம் முதல் நாளன்றே ஆரம்பிங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி செய்வது அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தீபத்திற்கு பெயர் போன மாதம்னா அது இந்த கார்த்திகை மாதம்தான். தமிழ் மாதங்கள்ல 8வது மாதமாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோன்னா அதிக அளவில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு. ஆனால் நம்ம தினம்தோறும் கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த தீப ஒளியில இறைவனை காண்போம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சிவபெருமானே அடிமுடி அறியாத அண்ணாமலை ஜோதியாக தோன்றியது இந்த கார்த்திகை மாதத்துல தான். அதே மாதிரி தான் கார்த்திகை மாதத்துல நம்ம தீபம் வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு எந்த வேண்டுதல்கள் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். குறிப்பாக செல்வ வளம் பெருகும், கடன் பிரச்சனை காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தாலும் அது நல்லதாக முடியும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால இந்த கார்த்திகை மாதத்துல கடன் பிரச்சனை தீர்வதற்கு மாதம் முழுவதும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி இப்பொழுது பார்த்துடலாம். வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை 1 பிறக்க இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிங்க. இது கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்குமே நீங்கள் ஏற்றலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முதலில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, தொடங்குவதாக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றி வைத்து விட்டு தான் அந்த நாளை வழிபாடு செய்ய ஆரம்பிப்போம். நீங்கள் கோவிலுக்கு போவதாக இருந்தால் கூட தீபம் ஏற்ற முடியலனா கூட கற்பூரத்தையாவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. கற்பூரமும் ஒரு வகையில் தீப வழிபாட்டிற்கு உண்டான ஒரு வழிபாடுனே சொல்லலாம். அதனால் தீப வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயம். தீபத்தை நம்ம எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றுகின்றோமோ அந்த தெய்வத்தின் அம்சமாகவே நம்ம பார்த்து வழிபாடு பண்ணலாம். பிரச்சனை தீரணும், முக்கியமாக எனக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறவங்க முக்கியமாக இந்த கார்த்திகை முதல் நாள் நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமையோடு பிறக்கின்றது. சிவபெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு நாள், பிரதோஷ நாளும் சேர்ந்து வருகின்றது. இந்த வழிபாட்டு முறையை அன்றே நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம், இல்லைனா மாலை நேரத்திலையும் செய்யலாம். கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ, சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தால் கூட சரி, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாட்டு முறை அது இந்த தீப வழிபாட்டு முறை தான். இதை தவறாமல் அனைவரும் செய்யுங்க.
வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். மாதத்தின் முதல் நாள் கார்த்திகை முதல் நாள் அன்றும் செய்யலாம். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தினம்தோறும் செய்தாலும் நல்லது. இல்லைன்னா நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நாட்களில் தவறாமல் செய்யுங்க. புதியதாக அகல் விளக்குகள் வாங்கிக்கோங்க. 2 அகல் விளக்குகள் புதியதாக எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் 5 அகல் விளக்குகள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா 2 புதிய அகல் விளக்குகளாக தான் இருக்கணும். அதை நீங்கள் எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ இல்லை மாலை நேரத்திலேயோ இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு கண்டிப்பாக நெய் தான் பயன்படுத்தணும். நெய் ஊற்றி 2 பஞ்சு திரிகளை ஒன்றாக சேர்த்து தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு அகலிலையும் 2 பஞ்சு திரிகளாக போடுங்க, ஒன்றாக சேர்த்து போடுங்க. இந்த தீபத்திற்கு முன்பாக அட்சதை கொஞ்சம் ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. அட்சதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, சிறிதளவு பச்சரிசி, அதில் மஞ்சள், சிறிதளவு நெய், ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு அட்சதை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த தீபத்திற்கு முன்பாக அட்சதை, மஞ்சள், குங்குமம், பூக்கள் இதை மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு இந்த தீபத்திற்கு முன்பாக பிரார்த்தனை வச்சுக்கலாம். தீபம் ஏற்றும் பொழுது அதை ஒரு தட்டில் வைத்து ஏற்றுங்க, இல்லைன்னா ஒரு மணப்பலகையில் மேலே வைத்து ஏற்றுங்க. நேரடியாக தரையில் வைத்து ஏற்றாதீர்கள். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை இந்த தீப ஒளியிடம் சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது இந்த தீபம் எரியணும். இந்த தீபத்தை நம்ம குளிர வைக்கக்கூடாது, அதுவாகவே குளிரணும். முதல் வாரம் நீங்கள் வழிபாடு செய்துட்டாலும் சரி, ரெண்டாவது வாரமும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதற்கடுத்து வருகின்ற வாரமும் வழிபாடு செய்யுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த விளக்கு ஏற்றி வைத்து இந்த தீபங்களை வழிபாடு செய்யும் பொழுது 2 தீபமாவது ஏற்றுங்க, குறைந்தபட்சம் போதும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாரம் வாரம் இதே அகல் விளக்குகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது, இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கணவன் மனைவி சகிதமாக நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லைனா வீட்டில் குடும்ப பெண்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏற்ற முடியாத நாட்களில் குழந்தைகளையோ கணவரையோ ஏற்ற சொல்லுங்க. இதை ஏற்றிவிட்டு நெய்வேத்தியமாக இனிப்பு வைத்து வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை குழந்தைகளுக்கு கொடுங்க, அக்கம் பக்கத்தினருக்கு கொடுக்கலாம். 2 சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மங்களகரமான பொருட்களை வாங்கி கொடுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது நாட்களை தேர்ந்தெடுத்துட்டு இந்த முறையில் நம்ம கார்த்திகை மாத வழிபாடு செய்யும் பொழுது mahalakshmi கடாட்சம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி தீப ஜோதியில காட்சியளிக்கின்ற உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு வறுமைகள் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், கடன் தொல்லைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை போக்குவதற்கு உண்டான வழியை ஏற்படுத்துவார்கள். இது எல்லாமே செய்துட்டு உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் தவறாமல் கொடுக்கணும். வெறும் தீப ஒளி மட்டும் இழைத்திட்டு நம்ம வீட்டில் சும்மா இருந்தால் நமக்கு எதுவும் கிடைக்காது. இதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய அன்றாட கடமையை சரியாக செய்தால் போதும், நல்ல மாற்றங்கள் நம்மளுடைய குடும்பத்திற்கு வந்து சேரும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க.
இதன் மூலமாக குடும்பத்தில் செல்வ வளம் பெருகுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். முருகப்பெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Theiveega Ennangal சேனலில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் தினம்தோறும் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்கள். Theiveega Ennangal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.